விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு பாலாஜி அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது கதிர் விடும் சமயத்தில் Gibberellic acid use ஆகுமா, ப்ளீஸ் ரிப்ளை அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து நெல்லுக்கு வந்து கதிர் வரும்போது Gibberellic acid நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு அருமையான கேள்வி. இது வந்து நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ சம்மந்தமாக அந்த Gibberellic acid சம்மந்தமாக அல்லது கதிர் விடும்போது நம்ம அடிக்க வேண்டிய மருந்துகள் அப்படின்றது சம்மந்தமாக நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக அந்த நெல் பயிரை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம கதிர்கள் வரும் சமயத்தில் Gibberellic acid ஏக்கருக்கு 1/4 லிட்டர் 250 மில்லி, ஏக்கருக்கு 250 250 மில்லி வந்து நம்ம கொடுக்குறது வந்து மிகச்சிறந்த பலன்களை அளிக்கும். குறிப்பாக வந்து அந்த கதிர்கள் வந்து ஒன்று போல் வரும். அதாவது சில நேரங்களில் பார்த்திங்கன்னா சில இடங்கள் ஒரே வயலில் சில பகுதிகளில் கதிர்கள் வந்து வந்திருக்கும், சில பயிர்களில் கதிரே வராமல் இருக்கும். அந்த மாதிரியான கண்டிஷனில் அந்த மாதிரி நமக்கு தெரியக்கூடிய பட்சத்துலேயோ அல்லது தெரியாத பட்சத்துலேயோ கூட நம்ம தாராளமாக கதிர்களை ஒன்று ரெண்டு தெரியும் போதே நம்ம வந்து இந்த பூட்டிங் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். அந்த ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம வந்து இந்த Gibberellic acid அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிட்டை வந்து இந்த ஜிப்ரலிக் அமிலம்னு சொல்லக்கூடிய வந்து ஏக்கருக்கு 250 மில்லி வந்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக கதிர்கள் எல்லாமே யூனிஃபார்மாக வந்து ஒன்றா வந்து ஒரே டைமில் வந்து வெளியே வரும். அது மாதிரி வரக்கூடிய கதிர்கள் வந்து நன்றாக பாலேறி நல்ல எடை வரும். நல்ல பாலேறி நல்லா வந்து நெல்மணிகள் வந்து நன்றாக எடை வரும். அது மாதிரி வந்து நமக்கு வரக்கூடிய மகசூல் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அந்த Gibberellic acid கொடுக்கறது மூலமாக இதை வந்து நம்ம செய்ய முடியும். அப்படி Gibberellic acid கொடுக்குறது வந்து ஏக்கருக்கு 250 மில்லி தாராளமாக போதுமானது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அட்வான்ஸாக வந்து பார்த்திங்கன்னா Gibberellic acid with மைக்ரோநியூட்ரியனோட சேர்ந்த மாதிரியே வருது. Gibberellic acid with micronutrient நுண்ணூட்ட கலவைகள் சேர்ந்த மாதிரி Gibberellic ஆசிடோட சேர்ந்த மாதிரியே வருது. அதுவும் ஏக்கருக்கு வந்து 250 மில்லி தான். இதை வந்து நம்ம தாராளமாக கொடுக்கலாம். அல்லது எனக்கு வந்து Gibberellic acid மட்டும்தான் கிடைச்சிருக்கு, Gibberellic acid மட்டும்தான் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நுண்ணூட்ட கலவை வந்து அதுவுமே லிக்விட் ஃபார்ம்லேயே கிடைக்குது. அதையும் வந்து நீங்கள் தாராளமாக லிக்விட் ஃபார்மில் உள்ளது அல்லது வந்து பவுடர் ஃபார்மில் உள்ளதை வந்து வாங்கி அதுவும் ஏக்கருக்கு 1/4 லிட்டர் அல்லது வந்து 1/4 கிலோ 250 கிராம் வாங்கி வந்து இந்த Gibberellic acid கூட கலந்து கதிர்கள் வரும் சமயத்தில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறது உங்களுக்கு கதிர்கள் நன்றாகவும் திடமாகவும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கும். ஸோ நெல் பயிரை பொறுத்த வரைக்கும் கதிர்கள் வரும் சமயத்தில் நீங்கள் தாராளமாக Gibberellic ஆசிட்டை பயன்படுத்தலாம். இன்னும் வந்து சில சமயங்களை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னா சில சமயங்களில் வந்து வளர்ச்சி வந்து மிகவும் குறைவாக காணப்படும். குறிப்பாக வந்து நெல் பயிருடைய வளர்ச்சி இன்றி அந்த நம்ம வச்ச சைஸ்லேயே ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி பருவ காலங்களே நீங்கள் தாராளமாக அந்த கிளைமேட்டின் காரணமாக அந்த மாதிரி ஆகும். அல்லது அந்த மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் தாராளமாக Gibberellic acid ஏக்கருக்கு 250 மில்லி ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் அந்த இடத்துல கொண்டு வர முடியும். அந்த மாதிரி காலகட்டத்திலையும் நீங்கள் குறிப்பாக இளநிலையில் கூட இந்த Gibberellic ஆசிட்டை பயன்படுத்தலாம். சரி, வேறு எந்தெந்த பயிர்களுக்கு எந்தெந்த காலகட்டங்களில் நம்ம Gibberellic acid பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக எல்லா வகையான பயிர்களுக்கும் Gibberellic acid பயன்படுத்தலாம். குறிப்பாக வந்து வாட்டர் மெலன்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து அந்த கொடிகள் வந்து வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். அந்த கொடிகளுடைய வளர்ச்சியை கொண்டு வரதுக்கு நம்ம Gibberellic acid பயன்படுத்தலாம். அப்புறம் காய்கள் வரும் சமயத்தில் காய்கள் நல்ல சைஸ் வர்றதுக்கு நம்ம Gibberellic acid பயன்படுத்தலாம். அது மாதிரி ரோஸ் போன்ற பயிர்களை வந்து அந்த மலரினுடைய காம்பு, அந்த பூவினுடைய காம்புன்னு வந்து நீளம், நல்ல பூ வந்து நல்ல சைஸ் வர்றதுக்கு நம்ம Gibberellic ஆசிட்டை பயன்படுத்தலாம். அது மாதிரி பூவினுடைய கலர், பூ வந்து நல்லா கலர் வர்றதுக்கும் நிறைய பூக்கள் வந்து நல்ல சைஸ் வர்றதுக்கும் நீங்கள் தாராளமாக Gibberellic ஆசிட்டை பயன்படுத்தலாம். அது மாதிரி மல்லி போன்ற பயிர்களில் வந்து Gibberellic acid கொடுக்குறது மூலமாக நீங்கள் வந்து நிறைய துளிர்கள் வரும். அது மாதிரி துளிர்கள் வரும் சமயத்தில் இப்போ வெட்டி விட்டுருப்போம், இந்த மல்லி முல்லையெல்லாம் கட் பண்ணுவாங்க, துளிர்கள் சரியாக வராமல் இருக்கும், நிறைய வந்து துளிர் வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். அந்த காலகட்டத்திலையும் நம்ம தாராளமாக Gibberellic ஆசிட்டை பயன்படுத்தலாம். சரி, பயன்படுத்தலாம் அப்படின்னா எல்லாம் வந்து எவ்வளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு 25 மில்லி, 10 லிட்டர் தண்ணிக்கு 25 மில்லி அப்படின்ற வகையில் எடுத்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். சரி, Gibberellic acid மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ணணுமா அப்படின்னா வேண்டியதே இல்லை. நீங்கள் தாராளமாக மற்ற மருந்துகள் தெளிக்கும் போது அதனுடன் தாராளமாக நீங்கள் Gibberellic acid வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 25 மில்லி அப்படின்ற விகிதத்தில் எடுத்து நீங்கள் தாராளமாக ஸ்ப்ரே பண்ணலாம். இதன் மூலமாக நல்லா நிறைய துளிர்கள் வரும். ஆனால் அளவுகள் கூடாமல் நம்ம கரெக்டாக சொல்கிற அளவில் நீங்கள் கொடுக்குற மருந்துகளை வந்து கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதிகப்படியான அளவில் கொடுத்தீங்கன்னா அதனால் வேறு வகையான விளைவுகள் வரும். அந்த மாதிரியான குறிப்பாக வந்து அதிகமாக கொடி ஓடுறதுன்னு சொல்லுவாங்க, அல்லது துளிர்கள் அதிகமாக வர்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியானது வந்து குறைக்கிறது நம்ம 10 லிட்டர் தண்ணிக்கு 25 மில்லி அப்படின்ற விதத்தில் வந்து இந்த Gibberellic ஆசிட்டை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அது மாதிரி நீங்கள் பழ வகைகள், பூஞ்செடிகள், நெல் பயிர் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு வளர்ச்சியை கொண்டு வரதுக்கு நீங்கள் Gibberellic ஆசிட்டை பயன்படுத்தலாம். குறிப்பாக வந்து நெல்லுக்கு வந்து கதிர்கள் வரக்கூடிய சமயத்தில் Gibberellic acid வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. அது மாதிரி பூஞ்செடிக்கெலாம் அடிக்கிறோம் அப்படின்னா வந்து இப்போ மல்லி, முல்லை, ரோஸுக்கெலாம் வந்து அடிக்கடி ஒவ்வொரு ஒரு வாரமும் கொடுக்கக்கூடாது. ஒரு தடவை கொடுத்தோன்னா அடுத்து வந்து ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு 2-3 வாரம் அல்லது ஒரு மாதம் கழித்து நம்ம திரும்ப கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்குறது இதில் வந்து நமக்கு காம்பு வந்து நல்ல பூவினுடைய காம்பு வந்து நல்ல நீளம் வரும், பூ நல்ல சைஸ் வரும், பூவினுடைய கலர் வந்து நன்றாக வரும். அது மாதிரி வந்து துளிர்கள் வரக்கூடிய சமயத்தில் அல்லது வந்து நிறைய துளிர்கள் வருவதற்கு, நல்ல வளர்ச்சி வருவதற்கு நம்ம Gibberellic ஆசிட்டை பயன்படுத்தலாம். மேற்சொன்ன எல்லா விஷயங்களுக்கும் நீங்கள் Gibberellic ஆசிட்டை பயன்படுத்தலாம். குறிப்பாக வந்து நல்ல கம்பெனி, நல்ல பிராண்டாக பார்த்து நீங்கள் பயன்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. வாங்கி பயன்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அது மாதிரி வந்து Gibberellic acid கொடுக்கும்போது அது கூட வந்து நீங்கள் மைக்ரோநியூட்ரியன்ட் சேர்த்து கொடுக்கலாம். அல்லது பூச்சி மருந்துகள் மற்றும் நோய் மருந்துகள் அடிக்கும்போது அது கூட தாராளமாக Gibberellic ஆசிட்டை சேர்த்து நீங்கள் பயன்படுத்தலாம். எந்த விதமான தப்பும் இல்லை, நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அளவு மட்டும் கரெக்டாக பார்த்து சொல்கிற அளவு பயன்படுத்துங்க. 10 லிட்டர் தண்ணிக்கு 25 மில்லினா 25 மில்லி பயன்படுத்துங்க, போதுமானது. அது மாதிரி இன்னும் வேறு வேறு காம்பினேஷன்லாம் வருது. அதாவது 10 லிட்டர் தண்ணிக்கு வந்து 1 கிராம் அப்படி பயன்படுத்தக்கூடிய Gibberellic acid கூட வருது. உதாரணமாக 2.5 கிராமில் வருது. அதை வந்து நீங்கள் 2லேருந்து 3 டேங்க் வரைக்கும் பயன்படுத்தலாம். அந்த மாதிரிலேருந்து பவுடர் ஃபார்ம்லலாம் வருது. அது சொல்லக்கூடிய அளவுகள் மற்றும் அந்த மருந்து இதில் வந்து பேக்கெட்டில் உள்ளது மாதிரி பார்த்து பயன்படுத்துங்க. அல்லது கடைக்காரரிடம் சரியாக கேட்டு நீங்கள் அந்த அளவுகளில் பயன்படுத்துங்க. அதே மாதிரி வந்து நம்ம விவசாயிகள் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள் வந்து எங்களூர் கடைகளில் கிடைக்கல, இந்த மருந்துகளை நான் எவ்வாறு பெற்றுக்கொள்வது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு மருந்துகள் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9003440344. இந்த நம்பரை வந்து உங்களுக்கு டெக்ஸ்ட்லையும் தரேன். மருந்து தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணால் எல்லா சமயத்துலையும் என்னால் எடுத்து பேச முடியாது. ஏன்னா நானும் ஒரு வேலையில் இருக்கிறனால எல்லா சமயத்துலையும் எடுத்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்காது.
அதனால் நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க, நான் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். மருந்து தேவைப்படக்கூடிய நண்பர்களுக்கு நான் கொரியரில் அனுப்பி வைக்கிறேன். அதிகபட்சம் ஒரு நாளில் உங்களுக்கு கிடச்சிரும். பெரும்பாலானவங்களுக்கு எல்லாருமே ஒரு நாள்லேயே தமிழ்நாடு ஃபுல்லாக கிடச்சிருது. அது மாதிரி மேலும் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது இது நம்ம சேனலில் வந்து ஃபுல்லாகவே எக்ஸ்க்ளூசிவாக விவசாயத்துக்கு மட்டுமே நம்ம போடுறோம். விவசாயத்தினுடைய புதிய தகவல்கள், வளர்ச்சி மருந்துகள், அதிக பாதிப்பில்லாத மருந்துகள், விலை குறைவான மருந்துகள், விலை குறைவான உரங்கள், உரங்களில் உள்ள சத்துக்கள், எந்தெந்த காலகட்டங்களுக்கு எந்தெந்த உரங்கள் பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக சொல்லிட்டு வரோம். விவசாயிகள் வந்து நிறைய இதில் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால அதனால் வந்து நீங்கள் இதை பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். இதன் மூலமாக எல்லா விவசாயிகளும் பயனடையணும். எல்லாருமே வந்து இதன் மூலமாக நீங்கள் போடக்கூடிய லைக் மூலமாக இன்னும் நிறைய விவசாயிகளை, இன்னும் உங்களுக்கு முகம் தெரியாத நிறைய விவசாயிகளை கூட இந்த வீடியோ வந்து சென்றடையும். அதன் மூலமாக அவர்களும் பயனடைவார்கள். குறைந்த செலவில் அதிக அவங்க வந்து ஒரு மருந்து கொடுக்கும்போது அல்லது வந்து ஒரு மருந்து வாங்கும்போது அல்லது உரம் வாங்கும்போது அதை அதனுடைய பயன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு வாங்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவதை உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.